பொதுவாக விவசாயத்தை பற்றி பேசுவதற்கு அப்படி அமையறது இல்லை. ஆனால் இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நம்ம செந்தூர் பாரி ஐயா இருக்கிறாங்க. தண்ணீருக்காகவே முழுவதுமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கிட்டத்தட்ட அர்ப்பணிச்சிட்டார். தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் ஏரி குளங்கள் இருக்கோ அங்கெல்லாம் தேடி தேடி போய் தோண்டி தண்ணீரை வந்து சேமித்து அதை ஒரு பெரிய இயக்கமாக நடத்தியிருக்கிறாங்க. அதே போல் சுந்தரராஜன் உங்களுக்கு தெரியும், சூழலியல் பற்றியும் சூழல் மாசுபாடு, தொழிற்சாலை மாசுபாடுகள் எங்கே ஏற்பட்டாலும் உடனே போய் அதுக்கு நின்று குரல் கொடுத்து வழக்கு போட்டு கடுமையான பணி. இப்போ நாங்களாவது போகிற போக்கில் பேசிட்டு போயிடுவோம், அவர் நேரடியாக சந்திக்கணும் சிக்கல்களை. அப்படியான பணியை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நெடுஞ்செழியன், பூவுலக நண்பர்கள் நெடுஞ்செழியனுடைய மறைவுக்கு பிறகு கொஞ்சம் தொய்வாக இருந்ததை எடுத்து மீட்டு இன்று வந்து ஒரு சிறப்பான இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல் ஓசை காளிதாஸ் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச அன்பர். பொதுவாக எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதாரமாக இருக்கிறது அவர் தான். இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு ஒரு எல்லாத்தையும் கூட்டி ஒரு அச்சில் சுழல வைக்கக்கூடிய ஒரு திறமை படைத்த ஒரு ஆளுமை. அப்படியாப்பட்ட அந்த சூழலில் எனக்கு இங்கே பேச சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ நிறைய கேள்விகளாக வருது. இயற்கை வேளாண்மை வந்து சாத்தியமா? இயற்கை வேளாண்மை செஞ்சால் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட முடியுமா? அப்படிங்கிற நிறைய கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாரும். அதை பற்றி பல பேர் பல இடங்களை விவாதிக்கிறாங்க. இது வந்து ஒரு பொழுதுபோக்காக செய்யலாம், ஒரு ஹாபியாக செய்யக்கூடிய ஒரு வேலை தான், அதனால் இது வந்து ச கவைக்கு உதவாது அப்படின்னு பேசக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதை பற்றி கொஞ்சமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, இன்றைய போக்கு முழுவதுமாக இயற்கை ஆர்வலர்கள் என்ற அடிப்படையில் நாம் ஒரு பார்வை வச்சுருப்போம். இந்த டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய இந்த போக்கு என்பது நம்மளை கொண்டு போய் ஒரு முட்டு சந்தில் நிறுத்த போகுது, கிட்டத்தட்ட நிறுத்திடுச்சு. ஆக இதுக்கு மாற்று என்ன அப்படிங்கிற தேட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அதற்காக பல வேலை திட்டங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இயற்கை வேளாண்மை என்கின்ற ஒரு வேலை திட்டம். இப்போ இது வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுருமா அப்படின்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும். இப்போ ஒரு நெல் போட்டிங்கன்னா ஆயிரம் நெல் வரும். ஒரு கிலோ இரும்பை நீங்கள் ஒரு எந்திரத்தில் கொடுத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இரும்பு வராது. அப்போ ஒரு நெல் ஆயிரம் நெல்லாக வரும் பொழுது எங்கு உணவு பஞ்சம் வரும்? வர வாய்ப்பே இல்லை. இது ஒரு எளிமையான பதில். அதை விட இன்னொரு பதில் என்ன அப்படின்னா, நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய வெப்பமண்டல பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பஞ்சத்தில் வந்து சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்வதே ஒரு மாயை, ஒரு தவறான கருத்து. ஏன் அப்படின்னா, சாதாரணமாக தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு குப்பைக்கீரை கூட சிறந்த உணவாக மாறும். அதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உப்பிலி வேளை குப்பைக்கீரை அப்படின்னு சங்க இலக்கியத்தில் கூட இருக்குது. உப்பு போடாமல் ஒரு கீரையை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களோட பசி தீர்ந்து போயிடும். ஆக ஒரு முழுமையாக ஒரு பன்மயம் நிறைந்த ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பசி, பட்டினி, பஞ்சம் அப்படின்லாம் நம்ம படிக்கிறோமே, இலக்கியங்களை பேசுகிறோமே, வரலாறுகளை பார்க்குறோமே, அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் பஞ்சம் வந்ததோ அப்போல்லாம் அங்கேருந்து உணவுப் பொருள் ஏற்றுமதியாக இருக்குது. இது வந்தனா சிவா போன்றவர்கள், காளிச்சரண் போன்ற அறிஞர்கள் தங்களுடைய நூல்களில் குறிப்பிடுறாங்க. ஆக இந்த பஞ்சம், பட்டினி, உணவு பற்றாக்குறை என்பதெல்லாமே ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட சமாச்சாரமே தவிர அது உண்மையாக விளைச்சல் இல்லை என்ற காரணத்தினால் அல்ல. அதை விட இன்னொரு சான்று என்ன அப்படின்னா, நீங்கள் அண்மையில் வந்து ஒரு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு புத்தகத்தை வெளியிட்டோம். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, எக்காலஜிக்கல் அக்ரிகல்ச்சர் இன் இந்தியா அப்படிங்கிற புத்தகம் இணையத்தில் இருக்கு, நீங்கள் எடுக்கலாம். அது வந்து ஒரு ஆய்வு நூலோ கட்டுரையோ கிடையாது, அது ஒரு தொகுப்பு. என்ன தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆராய்ச்சி நிலையங்களில், அது அரசு ஆராய்ச்சி நிலையங்களில் செய்த இயற்கை வேளாண்மையை பற்றியான ஆய்வுகள், அந்த ஆய்வுகளை தொகுப்பாக கொடுத்தாங்க. அதை தொகுத்து அதில் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வகையான பயிர்களில் அவங்க செஞ்சுருக்காங்க ஆய்வு. முழுக்க முழுக்க இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பத்தை பின்பற்றி. இன்னும் சொல்லப்போனால் நாம் செய்கிற அளவுக்கு கூட ஒரு வளர்ந்த நிலையான தொழில்நுட்பங்களை பின்பற்றலை. அவங்க ரொம்ப அறத பழசான ஒரு தொழில்நுட்பத்தை பின்பற்றி விளைச்சல் எடுக்கிறாங்க. அந்த விளைச்சல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கூடுதலாக கிடச்சிருக்கு. ஆனால் அதை அந்த அமைப்புகள் வெளியிடவே இல்லை. ஆராய்ச்சி நிறுவனங்கள் உண்மையிலே மனச்சான்று உள்ளவர்களாக இருந்தால் அந்த ஆய்வுகளை வெளியிட்டிருக்க வேண்டும், வெளியிடலை. அப்போ நம்ம ஆர்டிஐயில் போட்டு அதை வெளிக்கொணர்ந்து எல்லாத்துக்கும் கொண்டாந்து சேர்த்தோம்னு வச்சுங்களேன். ஆக அவங்களுக்கு தெரியும், அதாவது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாபி என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் ஃபெர்டிலைசர் லாபின்னு சொல்லுவாங்க. அதை அது உர பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு கரவான ஒரு வேலை திட்டம் தான் இதை நடத்துது. அப்போ அந்த மாதிரியான ஆய்வுகள் எல்லாமே நம்ம கண் முன்னாடி இருக்குது. இது ஒரு பக்கம். நேரடி சான்றுகள் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு பயிரை எடுத்துக்கிட்டாலும் அதில் வெற்றி பெற்ற உழவர்கள் நம்மகிட்ட இருக்கிறாங்க. அதுக்கான தொகுப்பு நூல்களாக கொண்டு வந்திருக்கிறோம், ஆய்வு கட்டுரைகளாக வந்திருக்கு, பல இடங்கள்ல இருக்குது. இப்போ எங்கே இந்த சிக்கல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த உலகத்தை நோக்குகின்ற அல்லது இந்த வாழ்க்கையை நோக்குகின்ற இந்த பார்வையில் தான் சிக்கல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இவங்க ஆய்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னா, கடலில் போய் ஒருத்தர் மீன் பிடிக்கிறதுக்கு வலை வீசுகிற போல் வலையை போட்டு நீங்கள் எடுக்கும் பொழுது இப்போ வலையில் மீன் இல்லைன்னா என்ன முடிவு எழுதுறாங்கன்னா, கடலில் மீன்களே இல்லை அப்படிதான் இவங்களோட முடிவாக இருக்குது. இந்த பார்வை என்பது தான் இங்கே சிக்கல். இந்த பார்வையை வந்து நீங்கள் சரி பண்ணாமல் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஆக இயற்கை வேளாண்மை முறையில் எல்லாருக்கும் உணவு கொடுக்க முடியும்னா அது ஒரு கேள்வியே இல்லை. பல இடங்களில் செஞ்சுருக்கிறாங்க, செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு என்ன சொல்லுவாங்கன்னா, இலங்கையை பற்றி பேசுவாங்க. பல இடம் பேர் வந்து இலங்கையில் வந்து இயற்கை விவசாயத்தை தொடங்கினாங்க, அதனால் அந்த நாடே வந்து உணவு பஞ்சத்தில் மாட்டிக்கிச்சு, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இயற்கை விவசாயத்துக்கு போகாதீங்க, நீங்கள் அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. வசதியாக கியூபாவை மறந்துடுவாங்க அவங்க. கியூபான்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டில் இயற்கை வேளாண்மையை தொடங்கி வெற்றிகரமாக செய்து அது தொடர்ச்சியாக அவங்களுடைய அந்த சோசலிச கொள்கையை விடாப்பிடியாக நடத்தி கொண்டு இருக்கிறாங்க இன்னமும். ஆக அந்த நாட்டை பற்றி யாரும் பேசுறதில்ல. இவர்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு வகையான ஒரு பார்வை இருக்குது. எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எதை மறைக்கணும், எதை மறைக்கக்கூடாது அப்படிங்கிற பார்வை தான் இருக்குது. எப்படி வந்து நீங்கள் இயற்கை வேளாண்மை என்பதோ அல்லது வந்து ரசாயன விவசாயம் என்பதோ ஒரு வகையான தொழில்நுட்பம். அந்த அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கான என்னென்ன முறைகள் இருக்கோ அதே போல் இதில் இருக்குது. இது வந்து ஒரு பிற்போக்கான பத்தாம் மசலித்தனமான ஒன்று அல்ல.
அவங்க பேசக்கூடிய கார்பனை நம்ம பேசுகிறோம், அவங்க பேசுகிற ஆக்சிஜனை நம்ம பேசுகிறோம், அவங்க பேசுகிற நைட்ரஜனை நம்ம பேசுகிறோம், வேற ஒரு மொழியில் பேசுகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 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 செடி வந்து உணவை எடுத்துக்குது அப்படின்னா அது வந்து பிரித்து பார்க்காது, இது இயற்கையாக செயற்கையாலாம் பிரித்து பார்க்காது. அது கிடைக்கக்கூடியது நைட்ரஜன் கிடைக்குதா, கார்பன் கிடைக்குதா அப்படி தான் பார்க்கும். அப்போ அந்த மூலப்பொருள் எப்படி உருவாகிறது அதுதான் முக்கியமானது. அது வந்து இயற்கை முறையில் உருவாகுதா அல்லது செயற்கையாக உருவாகுதா? இப்போ எளிமையாக சொல்லணும்னா, சாதாரண வெப்பநிலையில் சாதாரண அழுத்தத்தில் ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறுச்சு அப்படின்னா அது இயற்கையான செயல்பாடு. ஆனால் அதிகமான அழுத்தத்தையும் அதிகமான வெப்பத்தையும் கொடுத்து ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுனீங்கன்னா அது செயற்கையான பொருள். எடுத்துக்காட்டாக யூரியான்னு வச்சுங்களேன். யூரியாவை நீங்கள் தொழிற்சாலைகளில் காற்றை வந்து குளிர் வச்சு ஒரு யூரியாவை உருவாக்குறாங்க. அதிகமான அப் வெப்பம் அதிகமான அழுத்தம் கொடுத்து உருவாக்குறாங்க. அதே யூரியாவை சாதாரணமான அசோஸ்பைரிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா, ரைசோபியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா அதே யூரியாவை உருவாக்குது. அதே நைட்ரஜனை அந்த செடி எடுத்துக்கிற மாதிரி நைட்ரேட் உப்புக்களாக மாற்றி தருது. ஆக இது ஒரு செயல்பாடு. இந்த செயல்பாடு நடக்கும் பொழுது எந்த விதமான சூழல் சீர்கேடு ஏற்படலை. இந்த செயல்பாடு நடக்கும் பொழுது மிகப்பெரிய சூழல் சீர்கேடு ஏற்படுகிறது. அப்போ இந்த ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எது இயற்கை எது செயற்கை அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த செயல்பாட்டின் மூலமாக நான் உண்கிற உணவில் எந்த அளவுக்கு நஞ்சு கலந்துருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து தமிழ்நாடு வந்து நகர்மயமாயதில் மிக முன்னோடியான மாநிலமாக இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு விழுக்காடு பேர் வந்து நம்ம நகரத்துக்கு வந்துட்டோம். முப்பத்தஞ்சு விழுக்காடு தான் வந்து ந கிராமங்களில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூட நகரத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அந்த வேளாண்மை என்பது த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வேற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு, மிக மோசமான நிலைக்கு போயிருக்கு. இந்த சூழலில் உணவில் நடந்துக்கக்கூடிய கொடுமைகள் பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து கணக்கில் அடங்காமல் பேசலாம். அவ்வளோ செய்திகள் இருக்குது. நேரங்கிறது நான் சுருக்கமாக சொல்கிறேன். நாம் வந்து தொற்று நோயில் வந்து வெற்றி அடைஞ்சிட்டோம்னு மாறுதட்டிக்கிட்டு இருந்தால் கூட அதில் மாறுதட்டதில் கூட பெருமை இல்லை. ஏன்னா கொரோனா வந்த பிறகு அதுலேயும் நம்ம தோற்று போயிட்டோம். தொற்றாத நோய்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்வியல் நோய்கள் நிறைய பெருகிருக்கு. இந்த நோய்களுக்கான மூல காரணமாக இருப்பது நம்ம உணவில் இருக்கக்கூடிய நஞ்சு. இந்த நஞ்சினுடைய அளவு கூடிட்டே இருக்குது. அப்போ இந்த நஞ்சை அகற்றாமல் நீங்கள் வந்து எந்த விதமான அது அளவுக்கு மீறி உணவு உற்பத்தி பண்ணி வச்சிருந்தாலும் பயன் இல்லை. ஆகவே இந்த உணவு உற்பத்தி என்பது இயற்கை முறையில் உற்பத்தி செய்து அனைவருக்கும் கொடுக்க முடியுமா அப்படின்னா கொடுக்க முடியுவதற்கான நிறைய சான்றுகள் தரவுகள் நம்மிடம் இருக்குது. அதே போல் யார் வளம் பெறுகிறார்கள்னா குறிப்பிட்ட சில உர கம்பெனிகளும் பூச்சிக்கொல்லி கம்பெனிகளும் தான் பயன்பெறுதே ஒழிய சாதாரண மக்களுக்கோ சாதாரண விவசாயிகளுக்கோ அல்லது நுகர்வோர்களுக்கோ எந்த பயனும் இல்லை. அந்த அடிப்படையில் நாம் வந்து இந்த கேள்விக்கான விடையை மிக எளிதாக நம்ம சொல்ல முடியும் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.